ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களை தாராளமாக அந்த கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலாக நடக்க போகுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. ஸோ அதனால உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது வரைக்கும் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி டான் டான் வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய ஆதரவுக்கு நான் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு பிரதோஷ தினங்க. நீங்க மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா நந்தி தேவருக்கும் சிவனுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுங்க. அதில் கலந்து கொண்டு முழுமையான சிவன் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா பிரதோஷ வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குருவும் பதினோராம் இடத்துல ராகுவும் இருக்கிறாருங்க. பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய், புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரவு எட்டு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வந்து இணைந்து கொள்கிறாருங்க. அதனால இன்றைய தினம் எட்டு மணி பத்தொன்பது மணி வரைக்கும், நைட் எட்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆஹ் இல்லைங்க. அதுக்கப்புறமா சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. அதனால உங்களுக்கு இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக முக்கியமான அவசியமான சில வேலைகள் நீங்கள் நினைச்சது நிறைவேறணும் அப்படின்னா நீங்க வந்து இன்னைக்கு இரவுக்குள்ளார முடிச்சிருங்க. எட்டே காலுக்குள்ளார முடிச்சிருது உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா அதுக்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால நீங்க எல்லா விதமான காரியங்களும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம் இன்னைக்கு. ஆனா அது எட்டே காலுக்குள்ளார முடிச்சிடணுங்க. முடிஞ்ச அளவுக்கு காரியங்கள் இன்னைக்கே முடிங்க. நாளைக்கு வரைக்கும் எந்த காரியங்களையும் தள்ளி போட வேண்டாம். ஏதாவது முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடத்தணும்னாலும் சரி, உங்க வாழ்க்கைக்கு அவசியமான சில முக்கியமான விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் டிசைட் பண்ணணும்னாலும் சரி, எந்த விதமான காரியங்களையும் நீங்கள் இன்றைய தினமே முடித்து வருவது நல்லதுங்க. இன்றைய வேலையை நாளை தினம் நீங்கள் தள்ளி போட வேண்டாம். அதன் மூலமாக நீங்கள் சிறப்பான காரிய வெற்றிகளை பெற முடியுங்க. குறிப்பாக வியாபார ரீதியாக நல்ல தன வருமானம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகள் இன்னைக்கு நிறைய முயற்சிகள் தாராளமாக செய்து உங்களது பொருளாதாரத்தை கணிசமாக முன்னேற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் நிறைய செயல்பாடுகளை செய்யலாங்க. வியாபார வாழ்க்கை நல்ல தனலாபம் மிக்கதாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்.
நீங்க நினைச்சபடி பல காரியங்களை இன்னைக்கு உங்களால் வந்து முடிக்க முடியுங்க. அதனால இன்னைக்கு சும்மா இருக்காம நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்போ உங்க குழந்தைகளுக்காக நீங்கள் என்ன விதமான முயற்சிகளை மேற்கொண்டாலும் சரிங்க, உங்க பிள்ளைகளின் முன்னேற்றம் ரொம்ப ரொம்ப சூப்பராக அமையும். எனவே குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்களை பிளான் பண்றது உங்களுக்கு மட்டுமில்ல, உங்க குழந்தைகளுக்கும் நல்ல பெருமையான தருணங்களை ஏற்படுத்தி தரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய நாட்பட்ட நோய்களிலிருந்து நீங்கள் நிவாரணம் பெறுவதற்கு மாற்று மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் இருக்கிற குறைபாடுகள் எல்லாம் நீங்கிவிடும். அலுவலக பணியில உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால முன்னேற்றகரமான நல்ல ஒரு நன்மைகள் நிறைந்த அற்புதமான ஒரு நாள் என்று சொல்லலாங்க. உத்தியோக பணிகளை உங்களுக்கு ஆதரவு கண்டிப்பாக பெருகும். உங்களது வாழ்க்கை துணையின் வழியில உங்களுக்கு இது வரைக்கும் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை உறவுகள் மூலமாக இருக்கக்கூடிய அந்த உதவிகள், ஆதரவுகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு இன்னைக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. நல்ல புகழ் கூடும். மதிப்பான கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. மனதளவுல புதிய தன்னம்பிக்கை உருவாக்கக்கூடிய ஒரு நாள். தன்னம்பிக்கையோடு செலவிடும் போது இன்னும் நிறைய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். அதனால நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணிட்டே இருக்கணுங்க. சும்மாவே இருக்கக்கூடாது. கொஞ்சம் செலவுகள் இன்னைக்கு அதிகமாகலாங்க. அதனால முடிந்த அளவுக்கு நீங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ செலவுகளை நீங்க குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நிறைய வேலைகள் உங்களுக்கு இருக்கலாங்க. அதிகப்படியான வேலைகள் இன்னைக்கு உங்களுக்கு இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் நீங்கள் இன்னும் முடிந்த அளவுக்கு எங்க காரியங்களை கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களோட உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு நல்லா ஒத்துழைப்பு தருங்க. இது வரைக்கும் கடன் வாங்கிட்டு திருப்பி தராத சில அன்பர்களுக்கு மீண்டும் மீண்டும் இங்க வந்து கடன் கொடுக்க கூடாதுங்க. அதனால உங்க வாழ்க்கையில சில நிதி நெருக்கடிகள் ஏற்படக்கூடும். அதனால நீங்க மேலும் மேலும் கடன் கொடுத்து மாட்டிக்க கூடாதுங்க. அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலுடனான காதல் வாழ்க்கையில இந்த தினம் மிக மிக சிறப்பான ஒரு நல்ல ஒரு உண்மையான உயிரில் கலந்த காதல் உணர்வுகள் நீங்க பெறுவீங்க. அதனால தித்திக்கும் காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கும் அமைகிறது என்பதிலே இன்றைய தினம் அதை நீங்க மனதார உணர்வீங்க. அற்புதமான காதல் வாழ்க்கை, நல்லா ரொமான்ஸ் உணர்வுகள் மிகுந்த அற்ப-, அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகளில் சின்ன சின்ன டென்ஷன் வந்து மனசை ஆக்கிரமித்து காணப்பட்டாலும் குடும்பத்துக்காகவும் நண்பர்களுக்காகவும் நேரத்தை ஒதுக்கி நீங்க செலவிடும் போது இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக நல்ல சந்தோஷமான ஒரு சூழ்நிலை அனுபவிக்க முடியுங்க. தனிமையில தான் நீங்க நேரத்தை செலவிடணும்னு நீங்க வந்து, அஹ், முடிவு பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு வகையில பெனிஃபிட்டாக தாங்க இருக்கும். எனவே தனிமையாகவும் நீங்க இருக்கலாம். அது உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் திருமணத்திற்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய சில சில காரியங்கள் மூலமாக நல்ல ஒரு புனிதமான ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் வந்து உங்க வாழ்க்கை துணையிட்ட நீங்க பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்கள் நல்ல ஒரு புனிதமான காதல் உணர்வை இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையிடமிருந்து பெறுவீங்க. புனிதமான ஒரு திருமண பந்தங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்குங்க. பெருமைகள் மிக்க நல்ல தருணங்கள் கூட உங்களுக்கு ஏற்படலாம். நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் என பெரும்பாலானவர் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு நீங்க யார்ட்டையும் போய் கடன் வாங்காதீங்க. கடன் வாங்குறதை இன்னைக்கு குறைச்சிக்கிறது ரொம்ப முக்கியம். முடிந்த அளவுக்கு கடன் வாங்காம சமாளிக்கிறதுக்கு முயற்சி மேற்கொள்ளுங்கள். அலுவலக பணியில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு நண்பர்களே. உத்தியோகத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். அது சாதகமாக இருக்குங்க. வியாபாரத்துல இன்னைக்கு மாறுபட்ட சில வித்தியாசமான அப்ரோச் நீங்க செய்யலாம். அதன் மூலமாக மாறுபட்ட அணுகுமுறை மூலமாக வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. இந்த தினம் அற்புதமான ஒரு நாளுங்க. நிறைய காரியங்களை ட்ரை பண்ணணும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். உங்களுக்கு நல்ல நாளாக அமையும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு ரெட் கலர் மற்றும் மெரூன் கலர் ரெண்டுமே இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமையுதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் எயிட் எட்டாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களை யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி வட்டார பழக்க வழக்கங்களில் நல்ல மதிப்பான சூழ்நிலை அமையும் நண்பர்களே. உங்க வாழ்க்கை துணை மற்றும் உங்க வாழ்க்கை துணை சார்ந்த உறவுகள் மத்தியில உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய கெத்தான ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்குங்க. எனவே பிள்ளைகள் வழி மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதில் வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குழந்தைகள் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. வியாபாரத்துல வித்தியாசமான சில அப்ரோச் நீங்க செய்யலாம். மாறுபட்ட அணுகுமுறை உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும், நல்ல முன்னேற்றத்தை உருவாக்கி தருங்க. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இந்த தினம் தன்னம்பிக்கை மனசுல இயல்பாகவே அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளும் இன்னைக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இன்னைக்கு கிடைக்கும். அதை சாதகமாக நீங்க பயன்படுத்திக் கொள்ள முடியும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. முடிந்த அளவுக்கு எந்த தேவையான செலவு எது தேவையில்லாத செலவு நீங்க வகைப்படுத்தி செலவு பண்ணி இன்றைய தினத்தை வந்து நீங்க மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. அதுக்கான முயற்சிகள் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி முடிக்க முடியும். அதனால காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். அதனால நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணி சும்மாவே இருக்காதீங்க. ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. ஏதோ ஒரு விஷயத்த இன்னைக்கு சக்சஸ்ஃபுல் நாளாக நீங்க மாத்திக்க முடியுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.